இன்றைய நாள் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக பெரும் கண்டனத்தை அந்த செய்தி தொடர்பாக வெளியிட்டும் இருக்காங்க. அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீனுடைய வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதியில் தற்போது ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபத்தா இயக்கம் Palestine authority என்ற பேரில் தான் அவங்க ஆட்சியை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. யாசர் அரஃபாத்துடைய கையில் தான் இந்த ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. ஆஸ்லோ ஒப்பந்தத்திற்கு பிறகு யாசர் அரஃபாத்துடைய மரணத்திற்கு பிறகு பொறுப்புக்கு வந்தவர்கள் தான் Mahmoud Abbas. இப்பொழுதும் அவர் தான் பொறுப்பிலே இருக்கிறார். தொண்ணூறு வயதுகளை தாண்டி ஒரு முதியவராக இருக்கக்கூடிய நிலையில் இவர் இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கினுடைய மிக முக்கியமான பல இடங்களையும் கைப்பற்றி அதை இஸ்ரேல் என்று அறிவித்துக் கொண்டது. பாலஸ்தீனுடைய பகுதியில் இப்படியான ஒரு சூழலில் தொண்ணூறு வயதுகளையும் தாண்டியும் அந்த பதவியை விட்டு கொடுத்து விட்டு செல்வதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அப்படியான சூழலில் நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கிறாரு. பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன அதிகார சபை மூலமாக அது என்ன சட்டம் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னால், திடீரென ஏதாவது ஒன்று நடந்தால் அப்பாஸ் மௌத்தாயிட்டாருன்னா மரணிச்சிட்டாருன்னா என்ன பண்றதுன்றதுக்காக அப்படி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டு அப்பாஸினுடைய இடம் வெற்றிடமாக்கப்பட்டால் அப்போதைய நிலையில் அந்த இடத்தினுடைய கடமைகளை செய்வதற்கு உடனடியாக பிஎல்ஏவினுடைய நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் என்கிற செய்திகள் தான் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டு இன்றைக்கு மிக பெரும் கண்டனங்களையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது.